அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். மனிதர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்களில் நிறைய நிலைகள் இருப்பாங்க. நிறைய உயிரினங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான நிலைகள் இருக்கும். உதாரணமாக நாய் பார்த்தீங்கன்னா ஒரு விதமாக படுத்திருக்கும், சிங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு விதமாக படுத்திருக்கும், யானை ஒரு விதமாக படுத்திருக்கும், ஒரு மரம் ஒரு விதமாக நிற்கும். இப்படி எல்லாமே ஒவ்வொரு வடிவத்தில் இருக்குது. அதே மாதிரி நம்ம மனிதர்கள் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் உட்காந்துருப்போம், சில நேரம் படுத்திருப்போம், சில நேரங்களில் நிற்கிறோம். இப்படி விதவிதமான கோணங்களில், வடிவங்களில், பொசிஷனில் நிற்கும். அதே போல் நம்முடைய விரல்களுக்கும் சில பொசிஷன் உண்டு. எல்லாவற்றிற்குமே சரியான நிலை அப்படின்னு ஒன்று இருக்குது. அதே போல் நம்முடைய விரல்களும் பார்த்திங்கன்னா சரியான நிலையில் வைத்திருப்பது அப்படிங்கிறது ஒரு கலை. அப்படி அந்த கலைக்கு பெயர் தான் முத்திரைகள் அப்படின்னு சொல்கிறோம். முத்ரா அப்படின்னு சொல்லப்படுற முத்திரைகள். இன்றைக்கி நிறைய நாம் முத்திரைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். நிறைய பேர் முத்திரைகளை பற்றி சொல்லித்தர்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த முத்திரைகள் உங்களுடைய நோயை தீர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய முன்னோர்கள் இந்த முத்திரையை வெறும் நோய் தீர்ப்பதற்காக மட்டும் பயன்படுத்தினார்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. முத்திரைகள் அப்படிங்கிறது, விரல்கள் அப்படிங்கிற கிளை அப்படின்னா இந்த மரத்தினுடைய வேரை பற்றி நமக்கு தெரியாது. நம்ம வெளியே முத்திரை வச்சுருக்கோம். முத்திரைகளில் நிறைய விதமான முத்திரைகள் இருக்குது. அந்த சின்முத்ராவில் தொடங்கி சூரிய முத்திரை, லிங்க முத்திரை, வாயு முத்திரை, வர்ண முத்திரைன்னு நிறைய முத்திரைகள் இருக்குது. நம்ம வெளியே அந்த முத்திரைகள் மட்டும் பார்க்குறோம். ஆனால் இதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வேரை பற்றி நமக்கு தெரியாது. இது ஒரு வேறொரு விதமாக இயங்குது. நாம் வெளியே பார்க்குற அல்லது வெளியே நம்ம கேள்விப்படுற அந்த பலன்களை தாண்டி இது வேறொரு இன்னும் ஆழமாக இது செயல்புரிகிறது. அப்போ இது எப்படி வேலை செய்கிறது? இந்த முத்திரைகள் எப்படி வேலை செய்கிறது? இதனுடைய விஞ்ஞானம் என்ன? நீங்கள் ஒரு விதமாக உங்கள் விரல்களை மடக்கி வைக்கும்போது நாம் என்ன நினைக்கிறோம்னா, நமக்கு ஏதோ உடலில் இருக்கக்கூடிய நோய் தீருது. இது உடல் அளவில் மட்டும்தான் நாம் புரிஞ்சிருக்கிறோம். ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் தீருதுங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். அதை தாண்டி இது உங்களுடைய மனதிலும் சில தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நமக்கு பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது.
அப்போது இது உடலில் மாற்றம் ஏற்படுத்துது, மனதிலையும் மாற்றம் ஏற்படுத்துது. அப்போ இது எப்படி நடக்குது? மாற்றம் ஏற்படுதுன்னு சொல்லுவாங்க. உங்கள் இந்த முத்திரை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உடலில் நோய்கள் தீரும், மாற்றம் ஏற்படும், அல்லது மனதில் ஏதாவது மாற்றம் ஏற்படும். எப்படி ஏற்படுகிறது அதுதான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். முத்திரைகள் எப்படி வேலை செய்கிறது, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சயின்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்முடைய மூளையினுடைய செயல்பாட்டை பேசிக்கான விஷயங்களை சில தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த விரல்களுக்கும் அந்த மூளைக்குமான தொடர்பு என்ன அப்படின்னு நாம் புரிஞ்சுக்க முடியும். மூளை அப்படின்னு நாம் சொல்லப்படுறது நியூரான்களால் ஆனது அப்படின்னு நியூரோ சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. இந்த நியூரான்ஸினுடைய அளவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் கண்களால் காணக்கூடிய வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை எல்லாம் நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா அவ்வளவு நியூரான்ஸ் நம்முடைய மூளைக்குள்ளே இருக்குது. இப்போ இந்த நியூரான்ஸினுடைய வேலை என்ன அப்படின்னா, இது ஒரு நரம்பு செல். செல்கள்லேயே நிறைய செல்கள் இருக்குது, கொழுப்பு செல்கள், இந்த மாதிரி நிறைய செல்கள் இருக்குது. அதில் இது நரம்பு செல்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த நரம்பு செல்கள் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மூளையினுடைய இயக்கத்தை செயல்படுத்துகிறது. நீங்கள் ஏதாவது சிந்திக்கும் போது, நீங்கள் ஏதாவது செயல்படும் போது இந்த நியூரான்கள் வேலை செய்கின்றன. இந்த நியூரான்கள் நல்லா இருக்கிற வரைக்கும் தான் ஒரு மனிதனுடைய மன ஆரோக்கியம் சரியாக இருக்கும். அந்த நியூரான்கள் செயல்படணும். அதாவது இந்த நியூரான்களுடைய செயல்பாட்டில் ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று ஸ்ட்ரக்சரல் ஆக்டிவிட்டீஸ்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதனுடைய செயல்களில் இருக்கிற activities, functional activities, structural activities and functional activities. ரெண்டு விதமான செயல்பாடுகள் நியூரானில் இருக்குது. ஸ்ட்ரக்சரல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதனுடைய அமைப்பு, அது ஆரோக்கியமாக இருக்கிறதா சரியாக இருக்கிறதா அப்படிங்கிற அந்த அமைப்பு சரியாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அதனுடைய இயக்கம் சரியாக இருக்க வேண்டும். இது ரெண்டும் சரியாக இருந்தால் தான் ஒரு மனம் என்பது சரியாக வேலை செய்யும், ஒரு மூளை என்பது சரியான நிலையில் இருக்கும். அப்போ இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியூரான்கள் ஒரு சிக்னலை வாங்கி, இப்போது வெளியே இருக்கக்கூடிய உங்களுடைய 5 புலன்கள் அப்படிங்கிறது ரிசீவர். இந்த 5 புலன்கள் வழியாக வரக்கூடிய செய்திகளை இந்த நியூரான்கள் வாங்கி உங்களுடைய மூளைக்கு அனுப்புகிறது. இது கன்வெர்ட் பண்ணுது. இந்த சிக்னலை வாங்குற இடத்த என்ன சொல்கிறாங்க அப்படின்னா டென்ட்ரைட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் உங்கள் சிக்னலை வந்து இன்புட், இது வாங்குது. இது உள்ளே வாங்கி அது ப்ராசஸ் பண்ணி அடுத்த நியூரான்ஸ் வழியாக கடத்துது. அடுத்த நியூரான்ஸ்க்கு இதை கடத்தும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு நியூரானுக்கு இது ரெண்டு விதமாக கடத்துதுன்னு சொல்கிறாங்க. ஒன்று கெமிக்கல் மூலமாக கடத்துது, இன்னொன்று மின்சாரம் மூலமாக கடத்துகிறது. இரண்டு விதமாக ஒரு நியூரானிலிருந்து இன்னொரு நியூரானுக்கு இந்த தகவல்கள் கடத்தப்படுகின்றன. இந்த தகவல்கள் கடத்தப்படுற இடத்த என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சினாப்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சினாப்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நியூரான்கள் வரக்கூடிய தகவல்களை கெமிக்கல் மெசேஜ் அண்ட் கரண்ட் மெசேஜை இது ப்ராசஸ் செய்கிறது, வாங்கி அதனுடைய இருப்பிடத்துக்கு கொண்டு போய் சேரும். இப்போ எப்படி இந்த சினாப்ஸ் இதுலேயும் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து அனுப்புறது, இன்னொன்று வாங்குறது. இந்த அனுப்புறது என்ன சொல்கிறாங்கன்னா ப்ரீ சினாப் நியூரான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து போஸ்ட் சினாப் நியூரான்னு சொல்கிறாங்க. நாம் ரொம்ப டெக்னிக்கெல்லாம் போக வேண்டாம். அதனால் ஒன்று கொடுக்குது, ஒன்று வாங்கிக்குது. அப்போது இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபயரிங்கில் கொடுக்கும் அந்த வாங்கும் இடத்துல ஏதாவது கோளாறு ஏற்பட்டால் இந்த இடத்தில் ஸ்டக் ஆகிடுது, இந்த இடத்துல ஹேங் ஆகிடுது. இந்த ஹேங் ஆகிறத தான் நம்ம கன்ஃபியூஷன்னு சொல்கிறோம். 5 புலன்கள் வழியாக உங்களுடைய மெசேஜ் ரிசீவ் செய்யப்பட்டு அனுப்பும் இடத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையினால மெசேஜ் சரியாக ஃபார்வேர்ட் ஆகாமல் இருந்தால் இதை நாம் குழப்பம் என்கிறோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய சிந்திக்கும் விதமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். காலையில் எழுந்திருப்பாங்க, பாத்ரூம் போவாங்க, காஃபி சாப்பிடுவாங்க, பேப்பர் படிப்பாங்க, இட்லி சாப்பிடுவாங்க, வழக்கமாக போடுற அதே ஏதோ ஒரு சட்டை, வெள்ளை சட்டைன்னா வெள்ளை சட்டை போடுவாங்க, ஒரே மாதிரி ஆஃபீஸ்க்கு போவாங்க, ஒரே மாதிரி மத்தியானம் லஞ்சு, ஒரே மாதிரி ஈவினிங் 5 மணிக்கு ஸ்நாக்ஸு, ஒரே மாதிரி வீட்டுக்கு, ஒரே மாதிரி தூக்கம், இப்படியே இருக்கும். வீட்டுக்கு வர்றது அதே நியூஸ், காலையில் போகும்போது பார்த்துட்டு போனால் அதே நியூஸை திரும்பி பார்க்குறது, தூங்குற வரைக்கும் வேறு வேறு சேனலில் அதே நியூஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இது ஒரு வகையான லைஃப் பேட்டர்ன். இந்த லைஃப் பேட்டர்ன் எப்படி உருவாகுது அப்படின்னா, உங்களுடைய பழக்க வழக்கத்தால், நீங்கள் உங்களுடைய ஹேபிட்னால் உருவாகுது. இந்த ஹேபிட் எப்படி உருவாகுதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய திங்கிங்னால உருவாகுது, உங்களுடைய சிந்தனையினால் உருவாகுது. இப்போ இவங்க எங்கே என்ன ஆயிடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நியூரான்ஸ் வழக்கமான வேலைகளையே செய்கிறது. இப்போ இதிலிருந்து வெளியே வர்றது எப்படி? சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல்லையே ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருப்பாங்க. ஸ்பிரிச்சுவல்னால் இப்படி தான் இருக்கணும், இதுதான் பண்ணணும், இப்படி பண்ணுறது தான் ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளேயே இருப்பாங்க. வாழ்க்கைனா இப்படி தான் இருக்கணும், எல்லாரும் வந்து நல்லா படிக்கணும், எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கணும், எல்லாரும் குழந்தை பெற்றுக்கணும், இதில் ஏதாவது ஒன்று இல்லைனாலும் அது வந்து அவங்களுடைய வாழ்க்கை சரியாக இல்லை அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் வாழ்க்கை எப்பவும் அப்படி இருக்கிறது இல்லை, அதில் எல்லாமே கலந்துருக்கு. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்படித்தான் இருக்க வேண்டும். இதை நாம் ஒழுக்கம்னு சொல்கிறோம். ஒழுக்கம்னு இவங்க சொல்கிற ஒழுக்கம் வேற, நாம் சொல்கிற ஒழுக்கம் வேறு. இவங்க எப்படின்னா, அவர்கள் நான் எப்படி இருக்கிறேனோ அதே போல் எல்லோரும் இருக்கணும், எல்லாரும் நல்லவனாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது உண்மையில் ப்ராக்டிக்கலாக சாத்தியம் இல்லை. ஆனால் இவர்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா, எல்லோரும் நல்லவராக இருக்க வேண்டும், இந்த உலகமே நல்ல விதமாக இருக்க வேண்டும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க. இதைத்தான் ஒழுக்கம் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். இப்போ இவர்கள் ஒரே விதமாக சிந்திப்பார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்களுடைய சிந்தனை எல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க, கடந்த காலத்தை பற்றியே சிந்திச்சுட்டு இருப்பாங்க. யாரை பார்த்தாலும் என்னுடைய இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி பழசையே சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருப்பாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி என் பையனுக்கு வேலை கிடச்சிருச்சு, வேலை கிடச்சிருன்னா அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு, வேலைக்கு சேரும்போது ஒரு சின்ன பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த பிரச்சனையை சொல்லுவார். திரும்ப அவரை பார்த்தா அதையவே சொல்லிட்டு இருப்பார், என் பையனுக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ரிப்பீட்டடாக திருப்பி அதையே சொல்லிட்டு இருப்பாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நியூரான்ஸ் ஒரே விதமாக செயல்படுவது, ஒரே விதமான தகவல்களை திருப்பி திருப்பி அனுப்புறது. அப்போ ஒரு ஆரோக்கியமான நியூரான்ஸ் எப்படி இருக்கணும்னு நியூரோ சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நியூரான்ஸ் ஆனது வளர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க, டெவலப் ஆகணும்னு சொல்கிறாங்க. இந்த டெவலப் ஆகிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு செடி, ஒரு விதை இருக்குது, அந்த விதையை நாம் மண்ணில் ஊன்றோம். இந்த விதை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அந்த விதைக்குள்ளேருந்து சின்ன சின்ன வேர்கள் கிளம்பி போயிட்டே இருக்கும், புதுசு புதுசாக போயிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு நியூரானிலிருந்தும் புதிது புதிதாக அந்த நியூரான் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக வேர் விடணும். அதைத்தான் நல்ல மனநிலை, உற்சாகமான மனநிலை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சந்தோஷமாக உற்சாகமாக இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, உங்களுடைய நியூரான் தன்னுடைய வேரை பரப்புகிறது. நீங்கள் சோகமாக இருந்தால், விரக்தியாக இருந்தால், கவலையாக இருந்தால் வேர்கள் கருகுகிறது, சுருங்குகிறது. அப்போ நீங்கள் சோகமாக இருந்தீங்கன்னா வேர் சுருங்கி கொண்டிருக்கிறது, காய்ந்து கொண்டிருக்கிறது என்று பொருள். நீங்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தால் வேர் வளர்கிறது என்று. அப்போ இந்த நியூரான்ஸ் எப்போது தன்னுடைய வேர்களை புதுப்பிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆக்டிவாக புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் போது இந்த நியூரானானது தன்னை ரீஃப்ரெஷ் செய்து கொள்கிறது, இது தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது புது புது விஷயங்களில் சில பேர் பார்த்தீங்கன்னா புது விஷயத்தை கண்டு பயப்படுவாங்க. வழக்கமாக போகிற அந்த பாதையிலிருந்து புதிய வேற இன்னொரு ரூட்டில் போகிறக்கு யோசிப்பாங்க. வழக்கமாக சாப்பிட்ற சாப்பாட்டிலிருந்து வேறு ஏதாவது ஒன்று சாப்பிட்டோம்னா பயப்படுவாங்க. காலையில் எப்பவுமே இட்லி சாப்பிட்ருப்பார். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காலையில் எப்பவுமே பழைய சோறு சாப்பிடுவாங்க. திடீர்னு ஒரு நாள் அந்த பழைய சோறு இல்லை, வேறு ஏதாவது ஒன்று சாப்பிடணும்னா பயப்படுவாங்க. இல்லை எனக்கு ஏதாவது உடம்புக்கு ஏதாவது வந்துடும் அப்படிம்பாங்க. இப்படி அந்த ஒரு நேரத்துக்கு கூட அந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ள விரும்ப மாட்டார்கள். இது காரணம் என்னென்னா, அந்த நியூரனுடைய அந்த ஸ்ட்ரக்சர், அந்த பேட்டர்ன் ஒரே மாதிரி இருக்கிறது. இப்போ குழந்தைகள் பாருங்கள், நீங்கள் அதுக்கு ஒரு பொம்மை, அது ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு பொம்மை வாங்கி கொடுத்தீங்கன்னா அது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் விளையாடும்.
அடுத்த நாள் என்ன பண்ணால் அதை தூக்கி போட்டு வேறு பொம்மை வேணும்னு அழுவும். நாம் என்ன, நமக்கு அது புரியாது, இதுதான் ஆசைப்பட்டு கேட்டது, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அழுது அடம் பிடிச்சி வாங்குச்சு, கொஞ்ச நேரம் விளையாட்டு தூக்கி போட்டுரும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தை அந்த பொம்மையை வைத்துக்கொண்டே திரும்ப திரும்ப விளையாடாது. அப்படி விளையாண்டால் அதனுடைய நியூரான் வளராது. அதனால் அது என்ன பண்ணுன்னா தூக்கி போட்டுட்டு புதுசு புதுசாக ஏதாவது பண்ணிட்டு இருக்கும். வழக்கமாக நாம் அதனுடைய வீட்டில் நம்ம கட்டிலில் மேலே ஏறினோம்னா அது சைடில் ஏறும், கதவுல ஏறும். மாடி படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா நாமெல்லாம் மேலேருந்து கீழே வந்தோம்னா அது அந்த கைப்பிடியில் சறுக்கிட்டு வரும். இது புதுசாக ஏதாவது பண்ணணும் பார்க்கும். ஏதாவது மரத்தை கண்டா பார்க்கும், போய் உடனே தொத்திக்கும், தொங்கும். ஏதாவது வண்டியை கண்டால் அது நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து பாதுகாப்பாக ஏறுவோம். இது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா அது அதெல்லாம் பார்க்காது, சர சர சரன்னு ஏறிடும். நாம் ஒரு பைக் இருந்ததுன்னா அந்த பைக்கில் சைடில் காலை போட்டு ஏறுவோம், இது முன்னால் வீலிருந்து மேலே ஏறும். இப்படியே அது புதிது புதிதாக செய்யும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா அதனுடைய நியூரானுடைய வளர்ச்சி அதிகமாகிறது அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ குழந்தைகள் பார்த்தீங்கன்னா செய்த விஷயங்களை திரும்ப திரும்ப செய்ய மாட்டாங்க. ஏன் செய்ய மாட்டார்கள் என்றால் அவருடைய நியூரான்கள் மூளை வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கும். அந்த வேகமான வளர்ச்சிக்கு எது உதவி செய்யும் என்றால் அது புதுசு புதுசாக பண்ணணும். அப்போ தான் அது அதனுடைய வளர்ச்சிக்கு உதவி செய்யும். ஒரு கட்டத்தில் இந்த குழந்தை எப்போது செய்வதையே திரும்ப செய்ய தொடங்குகிறதோ, எப்போ அது தொடங்குன்னு கேட்டிங்கன்னா ஒரே புத்தகத்தை திரும்ப திரும்ப படிப்பது. மனப்பாடம் பண்ண வரும்போது அது என்ன ஆகிடுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த நியூரானுடைய வளர்ச்சி குறைந்து போகிறது. அது திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை செய்து அந்த வட்டத்துக்குள்ளேயே மாட்டிக்கொள்கிறது. அதனோட வாழ்க்கை முடிஞ்சு போயிடுது. அதனால தான் எல்லா ஞானிகளும் சொல்கிறாங்க, அறிவு தடை தடைன்னு சொல்கிறாங்க. அறிவு என்பது நீங்கள் மனப்பாடம் செய்வது, ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சிந்திப்பது, திரும்ப திரும்ப படிப்பது, அதுதான் பெரிய தடைன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த நியூரான் வளரணும் அப்படின்னா நீங்கள் புதிது புதிதாக ஏதாவது செய்ய வேண்டும். இப்போது இந்த முத்திரைகளுக்கும் நியூரானுக்கும் என்ன சம்பந்தம்? நான் சொன்னேன், இந்த ஸ்னாப்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இரண்டு நியூரான்களுக்கு இடையே தகவல் பரிமாற்றத்தை கெமிக்கல் மூலமாகவும் மின்சார மூலமாகவும் ஏற்படுத்துகிறதுன்னு சொன்னேன். இந்த முத்திரைகள் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சினாப்டிக் நியூரான்ஸை ஆக்டிவேட் செய்கிறது. நீங்கள் ஒரு முத்திரை வைத்திருக்கும் போது உங்கள் மூளையில் இருக்கக்கூடிய நியூரான்கள் இருக்கிற சினாப்டிக் நியூரான் நர்வ்ஸ் என்ன செய்கிறது என்றால் ஆக்டிவேட் ஆக தொடங்குகிறது. இப்போ இந்த சினாப்டிக் அதிகமாக குழப்பம் இல்லாமல் எந்த தங்கு தடையும் இல்லாமல் அதனுடைய தகவல்களை பரிமாறக்கொள் முடியும் போது அவருடைய அறிவு ஆற்றல் அதிகரிக்கும். இது எப்படி நாம் வேற மாதிரி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சாதாரணமாக இருக்கிறவங்களுடைய பிரெயின் எல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டன் ஃபோன் மாதிரி.
அதில் நீங்கள் இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணிங்கன்னா இ அப்படின்னு காமிச்சு சுற்றிக்கிட்டே இருக்கும். இப்போ இருக்கிற இந்த நல்லா ஆக்டிவேட்டாக இருக்கக்கூடிய இந்த சினாப்டிக் நல்ல அளவில் தகவல்களை பரிமாறும்போது என்னன்னா அது ஒரு 5G network மாதிரி இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு டேட்டா அதில் ப்ராசஸ் செய்யப்படும். பட்டன் ஃபோனில் ப்ராசஸ் பண்ண முடியாது, அது 2Gவே ப்ராசஸ் பண்ண சுற்றிக்கிட்டு இருக்கும். ஆனால் ஒரு 5G device என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இதில் வரக்கூடிய மிகப்பெரிய டேட்டாவினுடைய அளவை ஹேண்டில் பண்ணும். அதே போல் டேட்டாக்களை அதிகமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய திறமை அதிகமாகும். தகவல்களை நீங்கள் அதிகமாக எடுத்து ப்ராசஸ் பண்ணக்கூடிய உங்கள் மூளையினுடைய செயல்திறன் அதிகரிக்கும். இதுதான் அதனுடைய ரகசியம். முத்திரைகள் அப்படிங்கிறது உங்கள் மூளையினுடைய நியூரான்களில் வேலை செய்கிறது. இதுதான் அதனுடைய ரகசியம். அது போக பார்த்தீங்கன்னா, இப்போது நாம் நம்முடைய இந்த மூளையினுடைய நியூரான்களை மிக வேகமாக டெவலப் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பயிற்சி முறை இருக்குது. இப்போது நம்முடைய ஆன்மதாரணாவில் பார்த்தீங்கன்னா நாம் நிறைய விஷயங்களை கம்பைன் பண்ணி வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபிசிக்கல் கம்பைன் இருக்குது, உங்களுடைய மென்டல் ஹெல்த் கம்பைன் இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூச்சு அதில் கம்பைன் ஆகிருக்கு, உங்களுடைய மனம் அதில் கம்பைன் ஆகிருக்கு, அது போக உங்களுடைய நியூரானும் அதில் கம்பைன் ஆகிருக்கு. நான் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அந்த ஆன்மதாரணாவில் எதையெல்லாம் கம்பைன் பண்ணியிருக்கோன்னு நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லிகிட்டே வர்றேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த சினாப்ஸ் ஃபயரிங்னு சொல்லப்படக்கூடிய அந்த சினாப்ஸினுடைய தகவல் பரிமாற்றத்தின் போது ஏற்படக்கூடிய ஹேங்கை இந்த ஆன்மதாரணை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை விரைவாக்குகிறது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நியூரான் ஃபயரிங்னு சொல்கிறாங்க. ஒரு நியூரான்லேருந்து இன்னொரு நியூரானுக்கு தகவல் போகிறத நியூரான் ஃபயரிங்னு சொல்கிறாங்க. ஒரு ஃபயரிங் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பார்க்கு துல்லியமாக இருப்பதைத்தான் சரியான ஃபயரிங்னு சொல்கிறோம். அப்போது குத்து மதிப்பாக ஒன்றை சொல்கிறக்கும், இப்போ நீங்கள் துப்பாக்கிலெல்லாம் பார்த்தீங்கன்னா டெலஸ்கோப்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த துப்பாக்கி மேலே ஒரு சின்ன டெலஸ்கோப் இருக்கும். அந்த டெலஸ்கோப் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டெலஸ்கோப் என்ன பண்ணால் அது ஒரு கதிர்வீச்சை, ஒரு லேசர் லைட்டை வந்து முன்னாடி அனுப்பும். அதில் போய் இப்போ இந்த ஆங்கில படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருக்க முடியும். பார்த்தீங்கன்னா ஒருத்தர் குறி வைக்கும்போது அவருடைய முகத்தில் அந்த லேசர் லைட் வந்து விழுகும், கரெக்டாக நெத்திப்பொட்டில் விழுகும், ட்ரிகர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆன்மதாரணாவில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த லேசர் லைட்டை வந்து கரெக்டாக அந்த பாயிண்ட் அவுட் பண்ணுறோம். லேசர் லைட்டை பாயிண்ட் அவுட் பண்ணி ஃபயர் பண்ணும்போது அந்த ஃபயரிங் அக்யூரேட்டாக இருக்கும். ஆன்மதாரணாவில் நீங்கள் அந்த ப்ரீத்தை ஹோல்டு பண்ணும்போது இதை நீங்கள் லேசரில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க.
அந்த லேசரை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் சரியாக துல்லியமாக பாயிண்ட் பண்ணி நீங்கள் ஃபயர் பண்ணும்போது அதனுடைய துல்லியமாக அந்த இலக்கை சென்று அந்த உங்களுடைய குறி தாக்குகிறது. இதுதான் அதனுடைய ரகசியம். அப்போ மூளையில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆன்மதாரணாவில் அந்த பிரீத்தை நீங்கள் ஹோல்டு பண்ணும்போது ஃபயர் பண்ணுறதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, அதன் பிறகு அடிக்கிறீர்கள். அடிக்கும்போது இப்போ என்னங்கன்னா, ஒரு சினாப்ஸ்லேருந்து இன்னொரு சினாப்ஸுக்கு அந்த தகவல் சரியான அழுத்தத்தோடு சரியான புள்ளியில் சென்று சேர்க்கப்படுகிறது. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய புரிதல், உங்களுடைய அறிவு கூர்மை, உங்களுடைய மூளையினுடைய செயல்முறையெல்லாம் அதிகரிக்கும். ஸோ இந்த நியூரான் ஃபயரிங்க்கு பின்னால் இந்த ஆன்மதாரண ஃபயரிங்கும் இருக்குது. நீங்கள் பிரீத்தை ஒவ்வொரு முறையும் ஹோல்டு பண்ணும்போதும் நீங்கள் அதை டெலஸ்கோப் வழியாக அதை பார்க்குறீங்க, ஜூம் பண்ணுறீங்க, அதை ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, அதன் பிறகு நீங்கள் ஃபயர் பண்ணுகிறீங்க. இப்போது அந்த இடம் துல்லியமாக உங்களால் அடையப்படும். இதுதான் அதனுடைய ரகசியம். அப்போ இந்த முத்திரைகள் என்பது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய மூளையில் இருக்கக்கூடிய நியூரான்ஸ்களை வேலை செய்கிறது. ஆன்மதாரணம் என்ன செய்யுதுன்னா, அந்த சினாப்ஸ் டேட்டாவை நீங்கள் கனெக்ட் பண்ணுற இடத்துல இந்த இரண்டு டேட்டாக்களும் ஒன்றை ஒன்று டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய இடத்தை இது ஃபோக்கஸ் செய்து அதை என்லார்ஜ் செய்கிறது. அது சின்ன அளவாக இருக்கக்கூடிய அந்த பாதையை அகலமாக்குகிறது. சின்ன ஓட்டையாக இருக்கிறது அது பெருசாகும். எனவே இதனுடைய கொள்ளளவு அதிகரிக்கிறது. இதுதான் அதனுடைய ரகசியம். அப்போ இந்த மூளையினுடைய நியூரான்ஸில் இருக்கக்கூடிய இந்த செயல்பாட்டை இன்னும் வெகு வேகமாக அதிகரிப்பதற்கு நம்முடைய முத்திரைகள் பயன்பட்டு சொன்னேன். அதில் இந்த முத்திரைகள்லேயே ரொம்ப ஷார்ட் டைமில் இந்த மூளை எப்படி டெவலப் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு முத்திரை இருக்குது. அந்த முத்திரை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, உதாரணம் சின்முத்ரா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி வச்சுக்குவாங்க. இந்த முத்திரை எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு விரலில் சின்முத்ராவும் ஒரு விரலை வர்ணமுத்ரா அப்படிங்கிற நீர் முத்ராவிலையும் வச்சுருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த விரல் இங்கே வரும், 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 இப்படி ரிவேர்ஸில் போயிட்டுருக்கும். இப்போ இங்கிருந்து கீழ் நோக்கி இந்த விரலானது நீங்கள் நீர்முத்ராவில் வச்சுருக்கீங்க, சின்முத்ராவில் வச்சுருக்கீங்க, இது ரிவேர்ஸில் வந்துட்டுருக்கும், இப்படி வந்துட்டுருக்கும், இது இப்படி வந்துட்டுருக்கும். இதே போல் நீங்கள் தொடர்ந்து இதை பார்க்குறதுக்கு சுலபமாக இருக்கும், செய்கிறது கடினம். இதை நீங்கள் செய்யும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நியூரான் ஃபயரிங் அமேசிங்காக இருக்கும். ரேப்பிட்லி இந்த ஃபயரிங் நடக்கும், ரொம்ப வேகமாக நடக்கும். அப்படின்னா இது நீங்கள் ஒரு நாளைக்கு 15 நிமிடங்கள் தொடர்ந்து இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுடைய நியூரான்ஸினுடைய செயல்பாடு தாறுமாறாக அதிகரிக்கும். இது நம்முடைய முன்னோர்கள் கூட முத்திரையில் சும்மா விரலில் செஞ்ச சும்மா விளையாட்டு, குழந்தைகள் செய்கிற மாதிரி விளையாட்டு. ஆனால் இதனுடைய விளைவு ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். எனவே இந்த முத்திரைகளுடைய விளைவுகளை நீங்கள் உணர்ந்து பார்த்து செய்து பார்த்தால் அதனுடைய அற்புதங்கள் உங்களுக்கு புரியும். எனவே இதுதான் இந்த முத்திரைகள் நம்முடைய மூளையின் மீது எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, நம்முடைய நியூரான்களை எப்படி எந்த விதமாக செயல்படுகிறது என்பதற்கான ரகசியம். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.